சோலைவனம்னு ஒரு கிராமத்துல ரவின்னு ஒருத்தவர் இருந்தாராம். அவர் ரொம்ப கடினமான உழைப்பாளியாம். அவர் அங்க ஊர்ல இருக்கிற வயல்வெளியில வேலை செஞ்சு வந்தாராம். யாருக்கு என்ன உதவி வேணும்னாலும் மொத ஆளா போய் அங்க நிப்பாராமா. அவருடைய வருமானத்துல ஒரு பங்கை ஏழை மக்களுக்கு கொடுத்து உதவி வந்தாராமா. ரவி பத்தி கேள்விப்பட்ட துறவி அந்த சோலைவனம் கிராமத்துக்கு வந்தாராம். இந்த துறவியை பார்க்க அந்த ஊர் மக்கள் எல்லோருமே திரண்டு வந்து பார்த்தாங்களாமா. ரவி மட்டும் வரலையாமா. துறவிக்கு ஒரே யோசனையாமா, தர்மம் செய்யற ரவி நம்மளை வந்து பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் யோசனை பண்ணிட்டு விட்டுட்டாராமா. 3 நாளுக்கு அப்புறம் மாலை நேரத்துல துறவியை பார்க்க ரவி ஓடி வந்தானாமா. துறவியாரே, தாமதமா வந்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. 3 நாளா அறுவடை வேலை இருந்துச்சு, மூச்சு விடக்கூட நேரம் இல்லை. சரி மாலை நேரத்துல வரலான்னு பார்த்தாலும் வடக்கு வீதியில ஒரு பெரியவருக்கு உடல்நிலை சரியில்லை, அவரை பார்த்துக்கிறதுக்கு ஆளும் இல்லை, அதனால நான் அங்க போயிட்டேன். இன்னைக்குதான் அவருக்கு உடல் சரியாச்சு, அதனாலதான் நான் அவரை விட்டுட்டு உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ரவி கூறினானாமா. அதுக்கு துறவி சொன்னாராமா, ஆமா வேலை தான் முதல்ல முக்கியம், நீ நல்ல காரியம் பண்ண அப்படின்னு சொல்லி ரவியை துறவி பாராட்டினாராமா. அதுக்கப்புறம் ரவி வந்து, நீங்க இன்னைக்கு எங்க வீட்டுல சாப்பிட வரணும் அப்படின்னு சொல்லி துறவியார கூப்பிட்டானாமா.
துறவியாரும் ரவி கிட்ட சரி நான் உங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு சிறிது நேரத்திலேயே ரவி அவங்க வீட்டுக்கு போனாராமா. போன உடனே அங்க விருந்து உபசரிப்பும் துறவியாருக்கு ரொம்ப பிடிச்சுதாமா. ரவி அவங்க வந்து துறவிய ரொம்ப கவனிச்சு நல்லா பாத்துக்கிட்டாங்களாமா. அதுக்கப்புறம் மகிழ்ச்சியா அங்கிருந்து கிளம்பும் போது ரவியை கூப்பிட்டு ரவி கையில ஒரு பொம்மை கொடுத்தாராமா. அப்ப வந்து துறவி ரவி அவங்க கிட்ட சொன்னாரா, இது ஒரு மாய பொம்மை, நீ தினமும் காலையில இதை வணங்கி மாதத்துக்கு ஒரு முறை என் கையில இருக்கிற மண்ணை பொண்ணா மாற்று என்று சொன்னா 3 தங்க நாணயம் உனக்கு கிடைக்கும். அது வந்து உன் உழைப்புக்கு கிடைத்த பரிசு. இதை வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமா இரு, உன்னோட உழைப்பு கொண்டும் நீ சந்தோஷமா வாழு என்று கூறிட்டு துறவி வந்து அந்த இடத்த விட்டு போறாங்களாமா. நன்றி சொல்லி ரவியும் அந்த பொம்மைய துறவியார்கிட்ட இருந்து சந்தோஷமா வாங்கிக்கிட்டானாமா. அதுக்கப்புறம் தினமும் அந்த பொம்மைய வந்து வணங்கிக்கிட்டு இருந்தானாமா. சரி துறவி சொன்னதை நம்ம சோதிச்சு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணானா, எப்பயும் போல அந்த பொம்மையை வணங்கிட்டு, மந்திர பொம்மையே என் கையில் உள்ள மண்ணை நீ பொன்னாக்கு என்று சொன்ன அடுத்த நிமிஷமே 3 தங்க பொற்காசுகள் அவன் கையில கிடைச்சிச்சாமா. அதுக்கப்புறம் என்ன, ரவிக்கு சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அந்த பொற்காசுகளை விற்று சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தானாமா.
அவனுக்கு மந்திர பொம்மையை யாராவது எடுத்துட்டு போயிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரும்பு பெட்டி வாங்கி பத்திரமா அந்த இரும்பு பெட்டிக்குள்ள அந்த பொம்மைய பூட்டி வச்சானாமா. அப்பயும் அவனுக்கு திருப்தி இல்லாம யாராவது எடுத்துட்டு போயிருவாங்கன்னு அந்த பெட்டிக்கு அருகிலேயே உட்காந்து உட்காந்து அந்த பொம்மையை காவ காத்துக்கிட்டே இருந்தானாமா. இதனால அவன் வேலைக்கும் போகலையாமா. இப்படியே நாட்கள் போய்கிட்டே இருக்க ரவிக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சாமா அவன் வேலைக்கு போகாததால. உழைப்புக்கு உதாரணமா இருந்த ரவி உழைப்பையே சுத்தமா மறந்துட்டானாமா. இந்த மந்திர பொம்மையை பத்தி கேள்விப்பட்டு ரவியோட நிலைமைய கேள்விப்பட்ட அவன் ஃப்ரெண்டு வேலு என்ன பண்ணானா, ரவிக்கு தெரியாம நைட்டு அவங்க வீட்டுக்குள்ள வந்து அந்த மந்திர பொம்மையை எடுத்துட்டு சாதாரண பொம்மையை வச்சுட்டு போயிட்டானாமா. போயிட்டதுக்கு அப்புறம் இவன் எப்பயும் போலயே அந்த மந்திர பொம்மையை எடுத்து பொற்காசுகள் கிடைக்கிறதுக்காக கேட்கறானாமா. அந்த மந்திர பொம்மை பொற்காசுகள் தரவே இல்லையாமா. சரி இன்னைக்கு தரல நாளைக்கு கொடுக்கும், நம்ம நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கும் பண்ணி பார்க்கறானாமா, கிடைக்கலையாமா. ஒரு மாதம் ஃபுல்லா இப்படியே பண்ணி பார்த்துட்டே இருக்க அவனுக்கு பொற்காசு கிடைக்கவே இல்லையாமா. அப்புறம் என்ன பண்ணானா, இந்த பொம்மையை நம்பி நமக்கு எந்த பயனும் இல்லை, நம்ம இனிமே வேலைக்கே போகலாம், சாப்பிட்றதுக்கே ரொம்ப கஷ்டமான நிலைமைக்கே அவன் போயிட்டானாமா காசு இல்லாம. அதனால சரி வேலைக்கு போகலான்னு ரவி என்ன பண்ணானா வேலைக்கு போனானாமா. ரொம்ப மாதம்க்கு அப்புறம் வேலைக்கு போறதால அவனால வேலையும் செய்ய முடியலையாமா. ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சானாமா. அப்புறம் அப்படியே அவனுக்கு வேலை செஞ்சு பழகி 2 மாசம்க்கு அப்புறம் அவனுக்கு உடம்பு எப்பயும் போலயே ஆகி எல்லாருக்கும் உதவி செய்யறவனா பழைய ரவிய திரும்ப மாறிட்டானாமா. அதுக்கப்புறம் அவன் ஃப்ரெண்டு ரவிக்கிட்ட அந்த மந்திர பொம்மையை கொடுத்து, என்னை மன்னிச்சிரு நண்பா, நீ இப்படி உடம்பு சரியில்லாம வேலைக்கு போகாம வீட்டுல இருக்கில்ல, அதனாலதான் நான் இந்த பொம்மையை எடுத்துட்டு போனேன். நீ பழைய மாதிரி உழைக்கணும், நீ உடல் நலம் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான் நான் இந்த பொம்மையை எடுத்துட்டு போனேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டோடனே அந்த பொம்மையை கொடுத்த வேலு வந்து ரவிக்கிட்ட அந்த பொம்மையை கொடுத்ததுக்கு ரவி வந்து அந்த பொம்மை, ஐயையோ எனக்கு வேணாம்ப்பா இந்த மந்திர பொம்மையே, இப்பதான் நான் சந்தோஷமா இருக்கேன், நான் துறவியார்கிட்டயே இந்த பொம்மையை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு துறவிக்கிட்டேயே போய் அந்த பொம்மையை கொடுத்துட்டானாமா. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம நியாயமா சம்பாதிக்கிறது தான் நம்ம கையில எப்பயுமே இருக்கும். அதனால எல்லாரும் நியாயமாக சம்பாதிப்போம், சந்தோஷமாக இருப்போம். Thank you for வாட்சிங்.